அதிகமாக இருக்கிறதுனால இதோட இந்த இன்னும் அனுபவம் வேறு யாரும் பேசுகிறீங்களா? ஆ, இவங்க வந்து physics teacher, P G teacher, twelfth eleventh twelfth எடுக்கிறாங்க. அவங்க அனுபவம்.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருராயா. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நிறைய பெரியவங்க இருக்கீங்க. எனக்கு ஏதோ பேச தெரிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பகவான் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து எனக்கு நிறைய மாற்றம், அதில் நிறைய அனுபவம் இருக்குது. அதில் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நியூ இயருக்கு வந்து இங்கே பகவான் கோயிலுக்கு வந்துட்டு போகிறோம். அப்போ ஒன்றாந்தேதி முடிஞ்சு ரெண்டாந்தேதி நான் ஸ்கூலுக்கு பேப்பர்ஸ் கொண்டு போகணும். இப்போ கொண்டு போகிறப்ப என்ன பண்ணுறேன், நாலு கட்டையும் உள்ளே தூக்கி பேக்கில் வச்சுட்டு முத நாள் இங்கே வந்து பூஜை போட்டுட்டு அடுத்த நாள் போகிறேன் ஸ்கூலுக்கு. அப்போ வந்து பேக்கில் எல்லாம் வச்சுட்டு எங்கள் வீட்டு சைடு கொஞ்சம் தண்ணி நிற்கும். சரி போயிடலாம் அப்படி எப்போயும் அங்கே போகிறது தான், யூஸ்வலாக போகிற வழி தான். அந்த பக்கம் போகிறப்ப தவறி அப்படியே விழுந்துட்டேன். விழுந்ததில் நாலு கட்டு பேப்பரும் தண்ணியில் மூழ்கிடுச்சு உள்ளே. எங்கள் ஸ்கூல் பேப்பர் எப்படி இருக்குன்னா ரொம்ப நஞ்சு போய் தான் இருக்கும் எப்பயுமே. எழுதுனாலே இங்கு உள்ளே பிளாட் ஆகி அப்படியே போயிடும். அந்த மாதிரி பேப்பர்ஸு நாலுமே உள்ளே விழுந்துருச்சு. தூக்கி விடவும் எனக்கு ஆள் இல்லை. எனக்கு அப்போ டக்குன்னு பகவான் நாம சொல்லணும்னு கூட எனக்கு தோணலை. என்ன செய்யன்னு தெரியல, எந்திரிக்கவும் முடியல. அப்புறம் அங்கேருந்து யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்களாம் என்னை லிஃப்ட் பண்ணி விட்டாங்க. அவங்க யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. லிஃப்ட் பண்ணி விட்டுட்டு பேப்பரெல்லாம் மூழ்கின பேப்பரை ஃபஸ்ட்டு எடுங்க அப்படின்னு கத்துறேன். அப்புறம் வந்து அவங்க எடுத்தாங்க. எடுத்துட்டு அதை பையக்குள்ளே போடுறேன். அப்படியே புத புதன்னு இருக்குது, பை ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. இத்தனைக்கும் நான் பிளாஸ்டிக் கவரில் கூட வைக்கல, நார்மலான ஒரு துணி பையில தான் வச்சு எடுத்துகிட்டு போனேன். எனக்கு என்ன செய்யனே தெரியல. மணி ஒம்போதுக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே போய் சைன் போடணும். ஹெச்எம்க்கு ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் முதல்ல பேப்பர் எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் காய வச்சு பார்க்குறேன் எப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டில் அப்படியே பரப்புறேன். எங்கள் அம்மா வீடு முன்னாடி இருக்குது, பரப்புறேன். அப்படியே தொப்பு தொப்பெல்லாம் ஈரமாக இருக்குது. எனக்கு அழுகழுகையாக வருது. பகவானே என்னை கை விட்டுட்டீங்க, நான் அந்த பேப்பரை சப்மிட் பண்ணலைன்னா நான் சிஓ ஆஃபீஸ் வரைக்கும் நான் ஆன்சர் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் அவ்வளோ சிக்கல் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் பேப்பர்லாம் திரும்ப காஞ்ச மட்டுக்கு எடுத்துகிட்டு உள்ளே போட்டுட்டு கொண்டு போயிட்டேன் ஸ்கூலுக்கு. கொண்டு போய் ஹெச்எம் வந்து என்ன சொல்கிறாங்க, நீ பேப்பரை முதல்ல காமிமான்னாங்க. இல்லை மேடம், நான் ஃபிசிக்ஸ் லேபில் வச்சு காய வச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். காய வைக்கிறேன், ஒவ்வொரு பேப்பராக துண்டு துண்டாக காய வைக்கிறேன். திறக்கிறேன், பேப்பர் திறக்குது. உள்ளே பார்க்குறேன், ஒரு எழுத்து கூட அழியலை. இது வந்து எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து எங்கள் பேப்பர் கண்டிஷன் என்னன்னு எனக்கு தெரியும். நார்மலாக ஒரு இங்கர் எழுதுனாலே உள்ளே போயிடும் பேப்பரில். அப்போ வந்து திறக்கிற பேப்பரில் ஒரு பேர் கூட அழியலை. உள்ளே மூழ்கின பை பை வந்து பத்து நிமிஷம் மூழ்கிடுச்சு தண்ணியில். அப்போ எடுத்து அந்த பேப்பரை எடுத்து வேக வேகமாக கொண்டு போய் ஹெச்எம்கிட்ட அழுதுகிட்டே போகிறேன், காமிக்கிறேன். என் பேப்பரில் ஒன்றுமே ஆகலை பாருங்கள், பேர் மட்டும்தான் லேசாக அழிஞ்சிருக்கு, அதுவுமே ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு உன் குரு யார் என்னன்னு எனக்கு தெரியாது, நீ எப்போ பார்த்தாலும் ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டே இருப்ப, உண்மையிலேயே அவர் உன் கூட இருக்கிறாருங்கிறது இது சத்தியமான உண்மைன்னு சொல்லும்போது எனக்கு பெருசாக வந்து நான் பகவான்கிட்ட நிறைய கேட்டது கிடையாது. நான் அப்பாட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன், எனக்கு பிரார்த்தனை அப்படிங்கிறது எனக்கு வர வைக்கவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவர் எனக்கு கொடுத்ததே நிறைய. அப்படிங்கிறப்ப எனக்கு பிரார்த்தனைன்னு ஒன்று எனக்கு பெருசாக தோணலை. இப்போ இப்போதைக்கு நம்ம என்ன பகவான்கிட்ட வேண்டணும் அப்படின்னு நினச்சோம்னா, இன்னைக்கு நிலைமை இப்போ நம்ம கை கால் சுகத்தோட நல்லபடியாக நடக்க வச்சிருக்காரு, மூச்சு காத்து விட வைக்கிறாரு. அதுக்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். பகவானுக்கு நன்றி செலுத்துறதை யாருமே செய்ய செய்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் முதல்ல செய்கிறேனான்னு தெரியல. முதல்ல எடுத்த உடனே நான் நன்றி தான் செலுத்துவேன் அவருக்கு. ஏன்னா இன்னைக்கு மூணு வருஷத்துல என்னுடைய லைஃப் வேற மாதிரி இருக்குது, டோட்டல் சேஞ்ச் ஆயிருக்கு. எவ்வளோ நன்மைகள் பண்ணியிருக்காரு பகவான் வந்துட்டு, அதுக்கே அவருக்கு கோடானு கோடி நன்றி சொல்லணும். ஸோ பெரிய பிரார்த்தனையெல்லாம் வச்சுட்டு பகவான்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை. அவரோட பக்தியாக நம்ம போனோம்னா அவரை ப அவர் தான் கெதின்னு போயிட்டோம்னா அவருக்கு தெரியும் நம்மளை எப்படி காப்பாற்றணும்னு. எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும்.
இன்றைக்கு வந்து கோவில்பட்டியிலேருந்து ஐயா பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்திருக்காங்க. கோவில்பட்டினா திருநெல்வேலி பக்கத்துல இருந்து அவ்வளோ தூரம் வர்றது பெருசு. நேற்று ராத்திரி வந்து இங்கே ரூம் போட்டு தங்கி ஐயா வந்திருக்காங்க. வாங்க ஐயா. அவர் வந்து